ஏங்க இன்னைக்கு இவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க, என்ன விசேஷம்?
அது தெரியாத ஸ்டெல்லா, இன்னைக்கு காதலர் தினம்.
அடடா, இது கூட எனக்கு மறந்து போயிட்டு.
நம்மள மாதிரி வரலாற்றுல எவ்வளவு காதலர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுமா?
ஷாஜகான் மும்தாஜை பத்தி கேட்டீங்கன்னா தெரியும், அம்பிகாவதி அமராவதியை கேட்டீங்கன்னா தெரியும். இதை விடவும் சிறந்தவங்க இருக்காங்களா?
இதை விடவும் சிறந்த காதலர்கள் நிறைய இருக்காங்க. ஆனா பலரோட காதல் கதை மறைக்கப்பட்டு உள்ளது.
நாம வரலாற்றை பார்த்தோம்னா காலத்தால் அழிக்க முடியாத பழமையான காதல் கதைகள் எண்ணிலடங்காத வகையில் உள்ளன. காதல் மற்றும் துயரம் நிறைந்த காதல் கதை தேவலோக அழகி ஊர்வசியும்
அவருடைய காதலர் புருரவாவும்,
கிளியோபட்ரா மற்றும் மார்க் ஆண்டனி காதல் கதை, லைலா மஜ்னு காதல் கதை, பிருத்திவிராஜ் சௌகான் மற்றும் சம்யுக்தாவின் காதல் கதை, முகமது கஜினி மற்றும் மிருதுளாவின் காதல் கதை.
இப்படி காதல் கதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா பல உண்மையான காதல் கதைகள் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளன.
நமக்கு தெரிந்ததெல்லாம் இறந்த தனது காதல் மனைவிக்காக ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் உலகில் காதல் சின்னமாக பார்க்கப்படுகிறது.
காதல் சின்னனால எல்லாரும் தாஜ்மஹாலை பத்தி தான் பேசுறோம்.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல தாஜ்மஹாலுக்கு முன்பாகவே கட்டப்பட்ட ஒரு காதல் சின்னம் இருக்கிறது.
தாஜ்மஹாலை முன்னே கட்டிட்டாங்களா? யார் கட்டினது, எப்படி கட்டினது?
சோழ வரலாற்றின் புகழை உச்சிக்கு கொண்டு சென்ற ராஜேந்திர சோழனின் வீரம் பற்றி நமக்கு தெரியும்.
ஆனா அதே நேரத்துல அவர் தனது காதலிக்காக கட்டிய காதல் சின்னத்தை பத்தி தெரியுமா?
அவர் தனது அணிக்கு அணிக்கினாரு காதலி, அவரோட காதலி பரவை நங்கை. இந்த காதலியோட வேண்டுகோளை ஏற்று திருவாரூர்ல ஒரு கோயிலை கட்டி கொடுத்திருக்காருங்க. ராஜேந்திர சோழன் பறவை நங்கையின் காதல் கதையை பத்தி பார்ப்போமா? யாருங்க இந்த ராஜேந்திர சோழன்?
தஞ்சாவூர் ஆட்சி புரிந்த ராஜராஜ சோழனுக்கும் வானவன் மகாதேவிக்கும்
மகனாக பிறந்தவர் தான் இந்த ராஜேந்திர சோழன்.
சோழ பேரரசுகளில் புகழ்பெற்ற மன்னர்.
விஜயாலய சோழனின் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசு
ராஜேந்திர சோழனின் காலத்தில் பொற்காலத்தை அடைந்தது.
சோழ மன்னர்களில் ராஜேந்திர சோழனுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை என்ற பெருமை வாய்ந்தவர்.
தன்னுடைய ஆட்சி காலத்துல ஏற்கனவே பரந்து விரிந்திருந்த சோழ பேரரசை
மீண்டும் மீண்டும் விரிவுபடுத்தினார் ராஜேந்திர சோழன்.
இவர் ஆட்சி செய்த பகுதிகள் தென்னிந்திய பகுதிகள் தற்போதைய
தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், கேரளம், சத்தீஸ்கர், ஒரிசா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகும்.
தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அனைத்தும் இவரது ஆட்சி காலத்தில் இருந்தன.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த மன்னனுக்குள் உங்க ஒரு பெரிய காதல் கதை ஒளிந்திருக்குங்க. ராஜேந்திர சோழன் கல்வெட்டில் பொறித்த காதல் சின்னம்.
அந்த காலத்துல சோழ நாட்டுல புகழ்மிக்க வணிகன் கோவலனும் நாட்டிய பெண்மணி ஆடல் அழகியுமான மாதவிக்கும் உள்ள காதல் உறவை பற்றி விவரிக்கிறது.
சிலப்பதிகாரம் இந்த காதலை பற்றி இலக்கிய பேச்சாளர்களால் மேற்கோளிட்டு பேசாமல் இருக்கவே முடியாது. கிபி பதினொன்றாம் நூற்றாண்டுல சோழர் வரலாற்றில்
ஒரு மன்னனும் ஆடல் பணிபுரியும் பெண்ணொருத்தியும் காதல் கொண்டு காதலுக்கு ஒரு இலக்கணம் வகுத்திருக்கிறார்கள்.
உலகத்தை வென்ற ராஜேந்திர சோழனோட உள்ளத்தை கொள்ளை கொண்ட காதலியாக திகழ்ந்தவர்
திருவாரூரை சேர்ந்த ஆடலழகி பறவை நங்கை.
சோழ வரலாற்றில் ராஜேந்திர சோழன் எவ்வாறு சிறப்பிடம் பெற்றாரோ
அதே போல் அவருடைய இதயத்தில் பறவை நங்கை சிறப்பான இடத்தை பெற்றாள்.
இதைத்தான் ராஜேந்திர சோழனின் மகன்கள் பறவை நங்கைக்கு திருமேனி எடுத்து வழிபாடு செய்தனர் என்பதிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. காதல் ஒரு காற்று, இந்த காற்று
யார் உயிரில் நுழைகிறதோ அந்த உயிர் இசையழைக்கும் குழலாகும்.
காதல் ஒரு மண், இந்த மண்ணில் விதையாக விழுந்த யாவரும் போராடும் குணம் பெறுவர்.
காதல் ஒரு நீர், இந்த நீரில் மூழ்கிய மனதிற்கு புதிய லட்சியம் புலப்படும்.
காதல் ஒரு தீ, இந்த தீ எவர் இதயத்தில் பற்றுகிறதோ அது தீயவனவற்றை அழித்து பரிசுத்தமாக்கும். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை மன்னனாக இருந்தார். கடாரத்தை வென்றவர் என்ற சிறப்பு பெயரும்
கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரும் இவருக்கு உண்டு.
இவருக்கும் திருவாரூரை சார்ந்த ஆடல் அழகிக்கும் இடையே இருந்த காதல்
அதிகம் அறியப்படாததாக இருந்தது.
ராஜேந்திர சோழனின் மனைவிக்கு கிடைக்காத பாக்கியம் கல்வெட்டில் காதலியின் பெயரை பொறிப்பதுதான்.
எந்த அளவுக்கு ராஜேந்திர சோழன் பறவை நங்கையை நேசித்திருந்தால் கல்வெட்டில் தன் காதலியின் பெயரை பொறித்திருப்பார்.
இந்த ராஜேந்திர சோழனுடைய வீரத்தை பற்றி பேசிய பல வரலாற்று நாவல்கள்
இந்த காதல் சின்னத்தை பற்றி பேசவே இல்லை. அது மக்கள் மத்தியில் இன்றும் போய் சேராமல் இருக்கிறது. உலகமே வியந்து பார்க்கும் இந்த கோயில்தான் ராஜேந்திர சோழனுடைய காதல் சின்னம். திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் தன் காதலிக்காக ராஜேந்திர சோழன் அமைத்த ஒரு காதல் சின்னம்.
சிதம்பரம் கோயிலுக்கு முன்பாகவே உருவான கோயில் என்று சொல்லப்படும் திருவாரூர் தியாகராஜ கோயில்.
உடையார் ராஜேந்திர சோழ தேவருக்கு ஆண்டு இருபதாவது உடைய ராஜேந்திர சோழ தேவர் அணுக்கியார் பறவை நங்கையார்
என்று ஆரம்பிக்கும் ஒரு கல்வெட்டில் கவனிக்கப்பட வேண்டிய சொல்தான் அணுக்கியார் என்ற ஒரு சொல். அணுக்கி என்பது தமிழில் நண்பி அல்லது காதலி என்று பொருள்படும்.
அணுக்கியார் என்றால் பிரியமானவள், காதலி என்று பொருள். இந்த கல்வெட்டில் ராஜேந்திர சோழனுடைய அணுக்கியார், அதாவது காதலி பறவை நங்கையார் என்று குறிப்பு இருக்கிறது.
பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டுக்கு பின்னர் தான் இந்த கோயில் திருவாரூர் தியாகராஜர் கோயில் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுக்கு பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர நாயக்கர்கள், மராத்திய மன்னர்கள் என பல்வேறு மன்னர்கள் ஆதரவளித்து வெவ்வேறு காலகட்டங்களில் கோயில் எழுப்பப்பட்டு இருக்கிறது. தமிழகத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் தியாகராஜர் கோயில் மிக மிக பழமையான பிரமாண்டமான கோவில். ராஜராஜ சோழனுக்கு ஒரு பஞ்சவன் மாதேவி மாதிரி ராஜேந்திர சோழனுக்கு நங்கை பறவை. ஒரு நாள் ராஜேந்திர சோழன் அவருடைய தந்தை ராஜராஜ சோழனோடு திருவாரூர் தியாகராஜர் சிவன் கோயிலுக்கு சென்றிருக்கிறார். அங்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பிறகு கோவிலின் ஒரு மூலையில் கண்ணை மூடி அந்த ஈசனை வணங்கி கொண்டிருந்தார். வேண்டுதல் முடித்து கண்முழித்து பார்த்தபோது அவருக்கு பின்னால் ஒரு அழகான பெண் கண்களை மூடி இறைவனிடத்தில் வேண்டிக் கொண்டிருந்தாள். அந்த பெண்ணை பார்த்த நேரத்தில் ஏதோ ஒரு உணர்வு அந்த பெண்ணுக்கும் தோன்ற அவளும் கண் திறந்து மின்னல் போல தோன்றினாள். மின்னல் போல அவளுடைய பார்வையும் அவளும் சட்டென்று அங்கிருந்து நகர்ந்து விட்டன. எங்கே சென்றிருப்பாள் என்று அவர் தேடும்போது அவருடைய தந்தையான ராஜராஜ சோழனிடமிருந்து, இளவரசே, தந்தையார் உங்களை அழைக்கிறார்.
என்ற செய்தி அவரது காதுக்கு எட்டவே நடனம் ஆரம்பமாக போகிறது என்ற செய்தியும் இணைந்து வந்தது. தன் தந்தைக்கு மதிப்பளித்தவராய் மண்டபத்திலிருந்து வந்து தன் தந்தையின் அருகில் அமர்கிறார். நடனம் ஆரம்பமாகியது. அங்கே நடனம் ஆடியிருந்த பெண்களில் ஆடுவது யார் என்று ராஜேந்திர சோழன் உற்று நோக்கி பார்க்கும்போது சற்று முன்னால் அவருக்கு மின்னல் போல தோன்றிய மிக அழகான பெண்தான் அவள் நடனம் ஆடிக்கொண்டிருந்தாள். பார்க்கும் அத்தனை பேரின் உள்ளமும் கவரும்படி சுழன்று சுழன்று நடனமாடிக்கொண்டிருந்தாள். இதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ராஜேந்திர சோழனின் உள்ளம் முழுவதும் அவள் மட்டுமே தெரிந்தாள். அந்த நேரத்தில் தான் சோழ பேரரசை ஆளப்போகும் சக்கரவர்த்தி என்ற எண்ணம் கூட அவருக்கு வரவில்லை. நடனத்தின் மீது அவர் பார்வை பதிந்ததோ என்னவோ, பறவை நங்கையின் மீது நன்றாகவே பதிந்தது. முழுக்க முழுக்க பறவை நங்கையின் நினைவாக காணப்பட்டார் ராஜேந்திர சோழன். பறவை அப்படின்னு சொல்ல பேர் எங்கன்னு வந்துச்சுன்னு தெரியுமா? திருவாரூர்ல திருத்தொண்டராக இருந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோட துணைவியின் பெயர் தான் பறவை. அவங்களோட பேரை தான் நடனமாடிட்டு இருந்த அந்த பெண்ணுக்கும் அவளுடைய தாய் சூட்டி இருந்தாள். பறவை என்றால் ஆடல் என்று பொருள். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அடிக்கடி அந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாரு ராஜேந்திர சோழன். அப்படி வரும்போது பறவை நங்கையை சந்திக்க ஆரம்பிச்சாரு. ராஜேந்திர சோழன் தன்னுடைய காதலை வெளிப்படுத்திய போது தன் தகுதியின் காரணமாக அதை ஏற்க மறுத்தார் பறவை நங்கை. இருப்பினும் ராஜேந்திர சோழனின் அளவற்ற அன்பை கண்டு கசிந்துருகி அவருடைய காதலை ஏற்க ஆரம்பித்தாள். இளவரசன் ராஜேந்திர சோழனின் காதல் அவருடைய தந்தையான ராஜராஜ சோழனுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய அத்தையான குந்தவைக்கு தெரிந்தது. ராஜேந்திர சோழனை அழைத்து அறிவுரை கூற ஆரம்பித்தார். நாடாள போகும் நீ மாமன்னன். அவ்வாறு இருக்கும்போது உன்னோடு சரிசமமான அரியணையில் அமரப்போவது ஒரு அரசனின் மகளாக தான் இருக்க வேண்டும். கோவிலில் நடனமாடும் அந்த பெண் ஒரு காலம் இங்கு அரசியாக முடியாது. அது நம் குலத்திற்கு இழுக்காக அமையலாம். ஆகவே எதையும் நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று குந்தவை சொல்ல, நீண்ட யோசனைக்கு பிறகு ராஜேந்திர சோழன் என்ன சொன்னார் தெரியுமா? பட்டத்திற்காக வேண்டுமானால் அரசியல் ரீதியாக மற்றொருவரை மணந்து கொள்வதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் என் இதயத்தில் என்றுமே இதய ராணியாக இருப்பவள் பறவை நங்கை மட்டும்தான். அதில் நான் உறுதியாக நிற்கிறேன் என்று அவர் சொல்ல அந்த பதிலும் குந்தவைக்கு சரியென்று பட்டது. அடுத்த நாள் கோயிலுக்கு சென்ற ராஜேந்திர சோழன் தன் காதலியிடம் நடந்ததை சொன்னார். அதை கேட்ட பறவை நங்கை ஆச்சரியப்படவில்லை. அவளுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது எந்த காலத்திலும் தான் சோழ அரசு என்ற உரிமை கொண்டாட முடியாது என்று. அவளும் ராஜேந்திர சோழனின் காதலியாகவே மட்டுமே இருக்க விரும்பினாள். அதே நேரத்துல அந்த திருவாரூரை விட்டு தலைநகரத்துக்கு வரவும் அவ விரும்பல. என்னை பார்ப்பதற்கு நீங்கள் இங்கு வருவதுதான் சரி என்று தீர்க்கமாக சொல்லிவிட்டாள். அந்த முடிவில் பறவை நங்கை உறுதியாக இருந்தாள். திருவாரூர் சிவன் கோவிலுக்கு சேவை செய்வதை தன்னுடைய முதல் கடமையாக அவள் நினைத்தாள். அதற்கு ராஜேந்திர சோழனும் சம்மதித்து விட்டார். காலங்கள் சென்று கொண்டே இருந்தது. அதுக்கப்புறமா ராஜேந்திர சோழனுக்கு முறைப்படி திருமணங்கள் நடந்தன. சிவபக்தன் சிவபாத சேகரனான ராஜராஜ சோழன் சிவகதி அடைந்தார். ராஜராஜ சோழன் இறந்த பிறகு அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் அரியணை ஏறினார். தன்னுடைய எதிரிகளான பாண்டியர்களையும் சேரர்களையும் சாளுக்கியர்களையும் அடுத்தடுத்த போரில் வென்றார். கங்கை நோக்கி படையெடுத்து சென்றார். அந்த கங்கை நதியை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தார். இதனாலதான் கங்கை கொண்ட சோழன் என சிறப்பு பெயரை பெற்றார். மேலும் சோழ நாட்டு வணிகத்திற்காக அலைகடல் நடுவே பல கலம் செலுத்தி அண்டை நாடுகளுக்கு தன்னுடைய வலிமையான கப்பற்படைகளோடு சென்றார்.
இவ்வாறு பல நாடுகளை வெற்றி கொண்டு சோழர் கொடியை பல நாடுகளிலும் பறக்கவிட்ட ராஜேந்திர சோழன் பல காலங்களுக்கு பிறகு திருவாரூர் வந்தார். அங்கிருந்த அவருடைய அணுக்கியார் பறவை நங்கை அவருடன் சேர்ந்து சிவபெருமானை தரிசனம் செய்தார். கோயிலை இருவரும் ஒன்றாக சுத்தி வரும்போது எந்த இடத்தில் முதன் முதலில் சந்தித்தார்களோ அந்த இடத்தில் மீண்டும் நின்று கொண்டார்கள். அதே இடத்தில் நின்று கொண்டு இருவரும் மாறி மாறி சிவனை தியானம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதே இடத்தில் அவர்களுடைய காதல் நினைவு மாறி மாறி வர ஆரம்பித்தது. அவர்களுடைய ஆரம்பகால நிகழ்வுகள் பிம்பமாக வந்து கொண்டிருந்தன. அந்த பிம்பங்கள் எப்போதுமே மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த இடத்தில் ஒரு குத்துவிளக்கு வைக்குமாறு ராஜேந்திர சோழன் ஆணையிட்டார். ராஜேந்திர சோழன் அவருடைய காதலி அணுக்கியார் பறவை நங்கையோட காதல் கதையை இரண்டாம் பாகமா அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. பாகம் இரண்டில் சந்திக்கலாம்.